விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய பத்திரிகை ஊடக நண்பர்கள் மற்றும் மேடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக என்னுடைய வணக்கங்கள் இந்த படத்தில் நடித்திருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாரையும் நான் சொல்லிடுறேன் முதல்ல கபாலி விஸ்வந்த் அப்புறம் வெண்பா பிரியதர்ஷினி கார்த்திக் சார் அப்புறம் ஆகாஷ் அப்புறம் மாப்பிள்ளை நமோ நாராயணன் அதுக்கப்புறமா தயாரித்து நடித்திருக்கக்கூடிய அன்பு மகன் கார்த்திகேயன் அவர்கள் அதுக்கப்புறமா உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த எக்ஸ் ப்ரொடியூசர் கருப்பசாமி அவர்கள் விமல் அவர்கள் ரஞ்சித் அவர்கள் அதுக்கப்புறமா வெண்பா அவர்களுடைய தாயார் எல்லோருக்கும் இந்த படக்குழுவினர் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் தம்பி ஹரி அவர்களுடைய மியூசிக் ரொம்ப பிரமாதம் அருமையாக இருந்தது இந்த ரெண்டு சாங்கும் கேட்கும் நான் ஏற்கனவே கேட்டேன் இருந்தாலும் சரவடி சரவணன் மாஸ்டர் ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்து நம்மகிட்ட இருந்து அந்த எப்படி எப்படி நம்மளால் என்ன முடியும் அப்படிங்கிறத வச்சு அந்த சிறப்பாக அந்த ஃபைட்டை பண்ணக்கூடியவர் முதல்ல வந்து இந்த படத்திற்கு என்கிட்ட வந்து நீங்கள் பண்ணணும் மாமா அப்படின்னு எங்கிட்ட பேசின எங்கள் அக்காவோட மகன் மது இந்த மாதிரி அருண் எனக்கு வேண்டிய டைரக்டர் ஒருத்தர் இருக்கிறாரு மாமா அவர் ஒரு படம் பண்ணணும்ன்ற சரிப்பா பண்ணலான் இதில் நீங்கள் தான் மாமா லீடு கேரக்டர் அப்படின்னாப்பில டைரக்டர் ப்ரொடியூசர் யாருப்பா உனக்கு ரொம்ப வேண்டியவங்களா அப்படின்லாம் ஆமாம் மாமா எனக்கு ரொம்ப வேண்டியவங்க அப்புறம் எதுக்கு இந்த வில்லங்கத்துக்குள்ளே இந்த விஷ கொண்டு வந்து அவங்கள விட்றேன்னு கேட்டேன் இல்லை இல்லை மாமா அப்படிலாம் கிடையாது அது கதை அந்த மாதிரி என்ன கதை மாதிரி சரி அப்படின்னு நீங்கள் அதுக்கப்புறமா சரி ரைட்டு சரி வர சொல்ப்போ நான் கேட்குறேன் ஏதாவது ஒரு நல்ல கேரக்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் கேட்டப்போ பார்க்கிங்கில் வந்து ரெண்டு பேருக்கு இப்போ அரிஷுக்கும் எனக்கும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி ஒரு முதியவருக்கும் ஒரு இளைஞனுக்கும் நடக்கக்கூடிய சண்டை அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன் மகன் அருண் வந்து கதையை சொன்னாப்பில்ல சொல்லும்போது தான் ஓஹோ உண்மையிலேயே தான் இது அப்படின்னு நான் நினச்சேன் சொன்னேன் அப்பா இந்த மாதிரி இல்லை வேணாம்ப்பா நீங்கள் வேறு யாரையாவது வச்சுக்கோங்க இல்லைப்பா அந்த வயசு அந்த ஒரு முதியவர் அப்படின்ட்டு ஒரு இது சொன்னார் அதை மிதித்த பாம்பு மட்டும் இல்லைப்பா மண்புழு கூட திரும்பி கடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம் அந்த மாதிரி ஒரு கதை தான்ப்பா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இது அப்படின்னு சொல்லி என்னை ஒத்துக்க வச்சார் எல்லோருமே வந்து நீங்கள் தான் ஹீரோ நீங்கள் தான் ஹீரோ அப்படின்னாங்க எனக்கு அதெல்லாம் ரொம்ப பயம் ஆரம்ப காலத்தில் இருந்தே வந்து நான் என்கிட்ட வந்து ஜெயம் ரவி ஒருத்தர் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்துட்டு கேட்டாப்பில்ல இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மாதிரி அண்ணா அப்படியே இருக்கிறாப்பில்ல எப்படிண்ணா அந்த மாதிரின்னாப்பிள்ள அதுக்கெல்லாம் சின்ன வயசுலே வயசாகணும்னே அந்த மாதிரி வயசான கேரக்டர் அப்படிங்கிறதுனால வந்து நமக்கு இந்த கேரக்டர் கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஷார்ட்ஸ் இப்படி வைங்க இப்படி நடந்துவாங்க இப்படி வாயை தருங்க அப்படின்னு அவர் ஒரு பக்கம் மாஸ்டர் ஒரு பக்கம் தலைவர் ஆனந்த் சார் ஒரு பக்கம் ஆனால் நீங்கள் அங்கேயே நடந்து நடந்துவாங்க இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேக வேகமாக ஓடாத குறையாக வேகமாக நடந்து வர்றது ஆனால் அதை வந்து இவர் என்ன பண்ணுவார் ட்ராக்கு போட்டுக்கிட்டு உட்காந்து வேகமாக தள்ள சொல்லி அதில் என்ன இவர் போயிட்டு வந்த ட்ராக்கினுடைய தூரத்தில் இங்கேருந்து வந்து பாகிஸ்தான் வரைக்குமே போயிருக்கலாம் அவ்வளோ தூரத்தில் போயிட்டு போயிட்டு வந்துட்டு என்னை மட்டும் வேக வேகமாக வர சொல்கிறது அதை அழகாக எடுத்தார் அந்த மாதிரி எல்லோருடைய முயற்சியால் ஏதோ இந்த எனக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நல்ல கேரக்டராக கொடுத்து இந்த படத்தை மிகச் சிறப்பாக பண்ணியிருக்கிறார்கள் எனக்கு எப்பவுமே வந்து குழந்தைகள் ரொம்ப பிடிக்கும் மகன் அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மகள்களை ரொம்ப பிடிக்கும் என்னுடைய மகளாக யாராவது எந்த குழந்தையாவது வந்து பெண் குழந்தைகள் என்கிட்ட அப்பா நகன் அப்படியே உறியிடுவேன் அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து வெண்பாவும் பிரியதர்ஷினியும் அப்பா அப்படின்னு வந்து எனக்கு எனக்கு எங்கிட்ட கிண்டல் பண்ணி என்னுடைய மகள்கள் என்னுடைய மகன் எல்லாரையும் என்கிட்ட இப்படி விளையாடுவாங்களோ அந்த மாதிரி அவங்களும் விளையாண்டு ரொம்ப நல்லா இருந்தது நான் ரொம்ப ஹம்பிளாக இருந்தேன் அப்படின்னு வெண்பா சொல்லிச்சு இது என்ன இருக்குது இது எங்கள் அப்பா சொன்னார் உனக்கு எந்த ஜென்மத்துலேயும் வந்து எந்த இதுலேயும் எந்த நிலைமையிலையும் உனக்கு தலைக்கண்ணம் மட்டும் வேண்டாம் அப்படின்ட்டு அதனால தான் எனக்கு சின்ன வயசுலேயே முடி ஓட்டி போச்சு என்னமோ தெரியல கனம் வேண்டாம் அப்படின்ட்டு அதனால் வந்து இந்த குழந்தைகள் எல்லோரும் முக்கியமாக வந்து பொறுமையாக இருந்து ரொம்ப இதுவாக வந்து நமக்கு வந்து இதுவாக சொல்லிக் கொடுத்தாரு அப்படின்னு எல்லாம் வந்து கபாலி விஸ்வன் சொன்னார் நைட்டு எடுக்க போகின்ற ஒரு இரண்டு ஷாட்டுக்காக அவர் மத்தியானத்துலேருந்து அந்த மேக்கப் போட்டுக்கிட்டு வந்து உட்கார்ந்துருந்தார் அந்த பொறுமையை நான் அங்கே பார்த்தேன் அண்ணா சூப்பர் ஸ்டார் அவர்கள் கூப்பிட்டு பாராட்டியிருக்கிறாங்கன்னா அந்த பாராட்ட அவர் அவர் நிச்சயமாக ஒரு நூறு சதவீதம் தகும் அவருக்கு அந்த அளவுக்கு அவர் வந்து பொறுமை அங்கேருந்து காலையில் வந்தோடனே எல்லோரையும் ஒரு மலர்ச்சியோட வணக்கம் வைக்கிறது எல்லாருமே சொல்கிறேன்னா அருணும் சரி டைரக்டரும் சரி எல்லாருமே சொல்கிறேன் இங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப மலர்ந்த முகத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான் தம்பி முருகன் அந்த மாவட்டம் வராவட்டி ஒரு ஆவட்டி எல்லாரையுமே சொல்கிறேண்ணா பொதுவாகவே அந்த மாதிரி இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டே வந்து ரொம்ப நல்லா இருந்தது ஜாலியாக இருந்தது அற்புதமாக இருந்தது ரொம்ப ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கிறாங்க இந்த படத்தில் நான் வந்து வேர்க்காம நடித்த கேரக்டர் இது அப்படின்னு சொல்லலாம் அதை அதுக்கு மேலே ஏன்றதை நான் இப்போ சொல்லக்கூடாது அப்புறமா நீங்கள் தெரிஞ்சுக்கங்க ரொம்ப நல்ல கதை அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிது மண்புழுவு கூட நம்ம மிதிச்சா அது திரும்பி கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணப்பா அந்த மாதிரி ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெரியவருடைய கதை தான் இது அப்படின்னாங்க சரின்ட்டு பண்ண நல்லா வந்திருக்கு அதற்கு மேல் அதை நல்லபடியாக ஓட வைக்க வேண்டியது பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள் ஆகிய உங்களுடைய மற்றும் தமிழ் ரசிக பெருமக்களுடைய பொறுப்பு இறைவனுடைய பொறுப்பு இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பளித்த என்னுடைய அன்பு மகன்கள் கார்த்திக் ஆகட்டும் கருப்பாகட்டும் அப்புறம் சார் ஆகட்டும் ரஞ்சித் ஆகட்டும் என்னுடைய அன்பு மகன் அருண் கிரே பிரசாத் ஆகட்டும் அருண் கே பிரசாதெல்லாம் நிச்சயமாக ஒரு பெரிய டைரக்டராக வரணும் நல்லபடியாக வரணும் உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதமும் அது இருக்கணும் நிச்சயமாக இந்த படத்தை நல்லபடியாக ஓட வைப்பீங்கிற நம்பிக்கையோடு இதயபூர்வமான நன்றியோடு உங்கள்டேருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிக்கை மற்றும் ஊடக நண்பர்கள் மேடையில் இருக்கும் ஆக்டர்ஸ் கலைஞர்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் ஒரே ஒரு விஷயம் தடை அந்த தடை எப்பொழுதும் நம்ம கூடவே வரும் அதை உடைக்க பழகிட்டோம்னா அதை நம்ம கண்டு மிரலும் அங்கே தான் வாழ்க்கையுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் ஏன்னா நிறைய விஷயங்கள ஒரு ஓவர் நைட்டில் சில விஷயங்கள் நடக்கும் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம் ஆனால் அது அனுபவிக்கும்போது அது தெரியும் அதெல்லாம் தாண்டி அக்கரன் இன்றைக்கி வந்து ஸ்கிரீனில் நிற்கிது மிக்க மகிழ்ச்சி அப்புறம் இந்த படத்தை பற்றி ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும் என்னன்னா எப்பவுமே ஒரு விதை அந்த விதை என்பது மண்ணில் விழும்பொழுதுதான் தான் அது மரமாக வளரும் தவறி பாறையில் விழுந்துச்சுன்னா அங்கேயும் கண்டிப்பாக வளரும் ஆனால் அதுக்கு சில காலங்கள் எடுக்கும் எங்களுக்கும் அப்படி ஒரு சில காலங்கள் தான் எடுத்திருக்கு ஆனாலும் ஒரு விஷயம் அப்படி காலங்கள் எடுக்கும் பொழுது எல்லாத்துக்கும் என்ன தோணுன்னா ஒரு ஸ்டார் வச்சு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் ஆனால் எங்களுக்கு ஒரு நட்சத்திரம் கிடச்சிருக்கிறாரு எப்படின்னா ஸ்டார்னால் ஒரு படத்தில் தான் இருப்பாங்க ஐயா பாஸ்கர் சார் அவர்கள் ஒரு நட்சத்திரமாக அவர் இருக்கிற எல்லா படங்கள்லேயும் அவர் ஜொலிச்சிக்கிட்டே இருக்கிறாரு இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் நாங்கள் குறிப்பிட வேண்டியது இருக்கோம் என்னென்னா பேசிக்காக நான் வந்து ஒரு உதவி இயக்குனர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு அசிட்ட் டேரெக்டரு அடுத்தது டைரக்டராக தான் ஆகணும் நான் ஏன் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆனேன் அப்படிங்கிறது போட ஒரு சின்னதாக ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குது அதை மட்டும் நான் சொல்லிடணும் கண்டிப்பாக இந்த இடத்துல அதை பதிவு பண்ணி ஆகணும் என்னென்னா என்னை நம்பி என்னுடைய நண்பர் ஒருத்தர் படம் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தார் அப்போ உருவாக்கின அந்த கம்பெனியோடைய பேர் தான் தமிழ் சினிமாஸ் கதையெல்லாம் டிஸ்கஷன் முடித்து எல்லாம் பவுண்டட் ஆகிடுச்சு ஆர்டிஸ்ட்டு அந்த செட்டப்லாம் போயிட்டுருக்கு திடீர்னு அவர் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கிட்ட அவர் அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டார் பண்ணி இந்த நிறுவனத்தை கொண்டு வரணுங்கிறது அவர் வந்து ஃபாரினில் சிங்கப்பூரில் வேலை செஞ்சுக்கிட்டே எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார் அப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம் மணிக்கணக்காக பேசுவோம் ஒரு நாள் திடீர்னு அவர் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ஆக்சிடென்ட்டில் இப்போ என்கிட்ட அவர் இல்லை அது எனக்கு மிகப்பெரிய ஒரு சோகமான நிகழ்வு இந்த நேரத்தில் வந்து அவர் அவருடைய பேரை நான் பதிவு பண்ணாமல் போயிட்டேன்னா அது மிகப்பெரிய ஒரு அவருக்கு நான் இழைக்கிற ஒரு துரோகமாக ஆகிடும் இப்போ இந்த படத்தை வந்து நான் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வர்றது காரணமே அந்த நிறுவனம் தான் ஏன்னா ஒரு மனுஷன் என் கூட இருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்கு நிறையா செலவு பண்ணி இந்த நிறுவனத்தை உருவாக்கினார் இதை வந்து படம் எடுக்கிறதுக்கு தான் கோடிகள் தேவை படம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கு சில லட்சங்களே போதும் அப்போ அவர் உருவாக்கிய அந்த கம்பெனியை அப்படியே என்னால் ஸ்பாயில் பண்ணிவிட்டு விட்டுட்டு அப்படி திரும்பவும் ரோட்டில் இறங்கி எப்படி செய்கிறதுங்கிற ஒரு பெரிய ஒரு நெருக்கடியான சூழல் இருந்தது அப்போ தான் படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்து பண்ணி இந்த இந்த நிறுவனத்தை நம்ம வந்து கொண்டு வந்துடுவோம் அப்படிங்கிறதுக்காக நான் டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்தோம் அதனால் உருவானது தான் தமிழ் சினிமாஸ் அவர் பேர் வந்து தியாகராஜன் கடலூர்காரரு என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு இப்போ அவர் இல்லை இருந்தாலும் இந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு அவருடைய ஆன்மாவும் என் கூட இருக்கிறதா நான் நம்புகிறேன் அப்போது இந்த மாதிரி ஒரு சூழல் வரும்பொழுது ரெண்டே விஷயம் தான் சார் இந்த உலகத்தில் வந்து நூறு எதிரிகள் இருக்கலாம் சார் உண்மையாக ஒரு நண்பன் இருந்தால் நம்ம ஜெயிச்சிடலாம் அதுதான் நட்புக்கு இலக்கணம் நட்புக்கு உதாரணம் அப்போது இந்த சூழ்நிலையில் என் கூட இருந்து இதை எடுக்கிறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்தது ஒரு நட்பு தான் இந்த உலகத்தில் ரெண்டே விஷயங்கள் தான் ரொம்ப அழகானது இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்கிறதுக்கு அந்த ரெண்டு விஷயம் தான் என்னென்னா ஒன்று காதல் இன்னொன்று நட்பு இந்த ரெண்டுமே மனிதர்களிடத்தில் இல்லைன்னு சொன்னால் டெஃபினட்டாக உலகம் வந்து வேறு ரூபத்துக்கு போயிருக்கும் அப்படி நான் ரொம்ப நேசிக்கிற என்னுடைய நட்பு வட்டங்கள் இங்கே இருக்கிறது நிறைய பேர் வந்து எனக்கு யாருமே தெரியாது என் சொந்தக்காரங்க யாருமே இங்கே கிடையாது எல்லாமே ஒன்று தம்பிகளாக இருப்பாங்க இல்லை அண்ணன்களாக இருப்பாங்க இல்லை நண்பர்களாக இருப்பாங்க அவங்க தான் இப்போ என் இருக்காங்க இல்லை என்னுடைய வெல்விஷராக இருப்பாங்க என்னுடைய சர்க்கிள்னு பிளட் சர்க்கிள்னு இங்கே யாருமே கிடையாது அதனால இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்குறோம் அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும் இப்படி ஒரு படத்தை எடுக்கணும் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணதுக்கப்புறம் நானும் என்னுடைய நண்பர் சிவானி செந்திலும் தொடர்ச்சியாக ஒரு மூணு மாதம் இங்கே இந்த ஏரியாவில் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க ஒரு மூணு மாதம் தொடர்ச்சியாக படம் பார்க்குறோம் படம் பார்த்துட்டு இப்போ நான் இன்னொரு விஷயம் சொல்லணும் இந்த இடத்துல என்னன்னா நிறைய சமயம் வந்து நம்ம மற்ற மொழிகள் படம் ஓடுது நம்ம படம் ஓடலை அப்படின்னு நம்ம வருத்தப்படுறோம் அதில் நியாயம் இருக்குது ஆனால் நாங்கள் பார்த்த படங்களில் அதில் அந்த நியாயம் இல்லை நிறைய படம் பார்த்தோம் அப்போது கிட்டத்தட்ட அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது தான் என்னுடைய நண்பர் அருண் ஒரு முறை வந்து எங்களை சந்தித்து இந்த படத்தை என்கிட்ட காமிச்சார் பார்த்த மாத்திரத்தில் இந்த படத்தை எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது படங்கள் இது உண்மையை ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம் நாங்கள் வந்து படம் பார்க்குறங்கிறது நிறைய பேருக்கு தெரியும் ஆல்ரெடி ஸ்ப்ரெட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிச்சு ஆனால் ஒரு நல்ல படம் எடுக்கணுங்கிறதுல மட்டும் நாங்கள் தெளிவாக இருந்தோம் அப்படி ஒரு தேடுதலில் அதான் முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்டார் இல்லைனாலும் எல்லா படங்களும் இருக்கிற ஒரு நட்சத்திரத்தோட படம் எங்களுக்கு கிடச்சிது இதை லட்டு மாதிரி அப்படியே தூக்கிட்டு அழகாக கொண்டு வந்து ஸ்டேஜில் நிறுத்திட்டோம் இதுக்கு மேலே ஒன்றும் பேசுகிறதுக்கு இல்லை இந்த படம் உண்மையிலே ஒரு நல்ல படம் என்பதால் தான் எங்களுக்கும் ஒரு ஒரு என்ட்ரி வந்து ஒரு நல்லா இருக்கணும் தான் இந்த படத்தை நாங்கள் எடுத்தோம் இது முழுக்க முழுக்க இந்த துறை நண்பர்களும் மீடியா நண்பர்களும் அதை மீறி நம்ம கூட இருக்கிற வெல் விஷஸ் எல்லோரும் சப்போர்ட் பண்ணி இதை ஒரு சக்ஸஸ் படமாக மாற்றணும் ஒன்றுமே இல்லை சார் நல்ல படம் எடுத்தால் கண்டிப்பாக எல்லா சூழ்நிலையும் ஓடுது ஒன்று ரெண்டாவது பல ப்ரொடியூசர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா படம் எடுக்கும்போதே ட்ரை ஆயிடறதால் விளம்பரத்தில் கான்சென்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அந்த கொஞ்சம் விளம்பரத்துலேயும் கான்சென்ட் பண்ணி ஒரு நல்ல ஒரு பிளானிங் இருந்தால் கண்டிப்பாக சினிமாவை தவிர வேறு நல்ல தொழில் இல்லைன்னு சொல்ல முடியாது சினிமாவும் ஒரு நல்ல சிறந்த தொழில்தான் அதில் நம்ம ஒரு நல்ல லாபத்தையோ ஒரு நல்ல இடத்தையோ அடையலாம் அதுக்கு வந்து குறைந்தபட்ச நேர்மையும் ஒரு நல்ல சிந்தனைகளும் நம்ம எங்கேயுமே குறைகள் இருக்க தான் செய்யும் இருக்க தான் செய்யும் நாம் என்னத்தை பண்ணணும்னா நிறைகளை அதிகமாகவும் குறைகளை கம்மியாகவும் இருந்தால் அது சக்ஸஸ் ஈஸியாக வந்துடும் இப்போ நிறைய பேத்துக்கிட்ட வந்து அது அப்படியே உள்டாவாக இருக்குது அதெல்லாம் நம்ம கொஞ்சம் பர்சனலாக சுய விமர்சனம் பண்ணிக்கிட்டு சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் இதுதான் இப்போ நான் சொல்ல விரும்பினது ஏதாவது தவறாக பேசியிருந்தால் ஐ எம் ரியலி வெரி சாரி என்னென்னா படம் நல்லா வந்திருக்கு இந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு வந்துட்டோம் உங்களுடைய எல்லாருடைய ஆதரவும் எங்களுக்கு தேவை தேங்க்யூ வெரி மச் வாழ்த்துக்கள் அடுத்து தனியாகவும் ஒரு படத்தில் ஹீரோவாக பண்ணுறாப்புல வாழ்த்துக்கள் விஷா வாழ்த்துக்கள் தம்பி மேடையில் இருக்கும் அனைத்து ஜாம்பவானங்களுக்கும் முதல் வணக்கம் இன்னைக்கு இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கு மெயின் காரணம் மீடியா பீப்புள்ஸ் தான் ஸோ நான் ஃபஸ்ட் ப்ராஜெக்ட் என்னோடய அட்டக்கத்தில் ஆரம்பித்து இன்றைக்கி அக்கரன் வரைக்கும் நான் வந்து செலக்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன் ஒவ்வொரு ப்ராஜெக்டும் ஸோ அதுக்கு எனக்கு நல்ல ஒரு அட்ரஸ் கொடுத்து என்னை ஒவ்வொரு படத்துக்கும் மோட்டிவேட் பண்ணக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் ப்ரிண்ட் மீடியா உங்களுக்கு தான் முதல் நன்றியை நான் சொல்லணும் அதே நேரத்தில் இதுவரைக்கும் எனக்கு முதல் படத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் எடுத்த அனைத்து இயக்குநர்களுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அக்ரன் அக்ரன் படம் இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு முதல் காரணம் இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபர் மிஸ்டர் ஆனந்த் சார் நிறைய பேருக்கு இந்த படத்தில் ரெஃபர் பண்ணியிருக்கிறாங்க இங்கே வந்து மேடையில் சொல்லும்போது எனக்கு தெரியுது இதுக்கு நான் பிஃபோராக நான் வந்து சிங்கர் மனோ சாரோட சன் துருவன் அவரோட படத்தில் பிரதர் கேரக்டர் இருந்தேன் அந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் மிஸ்டர் ஆனந்த் சார் தான் ஸோ ஆனந்த் சார் அந்த படத்தோட பிரேக்கில் ஷார்ட் டைமில் முடித்ததுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு பேசுவாங்க விஷ்வந்த் ஸ்கிரிப்டுக்குள்ளேயே இருக்கீங்க ஸ்கிரிப்டுக்குள்ளேயே இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா ஏன் சார் அப்படின்னு இல்லை கட் சொன்னதுக்கப்புறம் அந்த கண்டென்ட்டுக்குள்ளேயே இருக்கீங்க நான் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னாங்க எனக்கு புரியல அது ஏன் அப்படி சொன்னாங்கன்னு ஸ்கிரிப்ட் படிச்சுட்டிங்களான்னு கேட்டாங்க ஆமாம் சார் நான் ஃபுல் ஸ்கிரிப்ட்டும் படிச்சிட்டேன் அப்படின்னு தெரியுது அப்படின்னாரு அது எதுக்கு அப்படி சொன்னாங்கன்னு எனக்கு புரியல பட் அது எதுக்குங்கிறது இந்த படத்துக்கு நான் கமிட் ஆனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது காரணம் என்னென்னா அந்த இடத்துல அவர் ஏதோ ஒரு விஷயம் ஜட்ஜ்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு இந்த படத்தில் மிகப்பெரிய ஜாம்பவான் எம் எஸ் பாஸ்கர் சார் அவர் கூட நான் ஒரு சின்ன ஒரு கதாபாத்திரமாக இதில் ட்ராவல் பண்ணியிருக்கேன் அந்த கதாபாத்திரத்துக்கு என்னையே ரெஃபர் பண்ணுது மிஸ்டர் ஆனந்த் சார் நன்றி சார் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா எம்எஸ் பாஸ்கர் சாரோட பிக்கஸ்ட் ஃபேன் இங்கே மேடையில் இருக்க நிறைய பேர் சொன்னாங்க எம்எஸ் பாஸ்கர் சாரோட ஆரம்ப படத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க ஒரே ஒரு விஷயம் தான் எந்த படம் பண்ணாலும் அவர் எல்லாரும் சொல்றாங்க இந்த படத்துல ஹீரோங்கிறாங்க அப்படி கிடையாது அவர் நடித்த எல்லா படங்கள்லேயுமே அவர் ஒரு பத்து நிமிஷம் வந்தாலும் சரி ஒன் ஹவர் வந்தாலும் சரி அவர் தன்னை ஹீரோவா நினச்சி பண்ணுறதுனால தான் மக்கள் மனசுல எல்லார் மனசுல போய் நிற்கிறாங்க ஏன்னா அது ஒவ்வொரு நடிகனுக்கும் தெரியும் உண்மையாக நடிகன் வந்து ஒரு கதாபாத்திரத்தை உணர்ந்து அதை புரிஞ்சு நடிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அது தெரியும் ஏன்னா அந்த கதாபாத்திரத்தோடு வாழ்ந்துருவார் அவர் அது மட்டும் இல்லாமல் கூட நடிக்கிறவங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுக்குறாங்க நான் இதை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி சார்டை நான் அதை பார்த்துருக்குறேன் கபாலியில் நடிக்கும்போதும் சரி அண்ணாத்தில் நடிக்கும்போதும் சரி தலைவர் வந்து நடிக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய ஸ்பேஸ் கொடுப்பாங்க நடித்து முடித்த உடனே ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் அவ்வளோ பேருக்குமே வந்து அவர் சொல்லுவார் இந்த சீன் நல்லா பண்ணிங்க இந்த டைலாக் நல்லா பண்ணிங்கன்னு அதே மாதிரி நான் அக்ரன் படத்தில் வந்து பாஸ்கர் சார் கூட பண்ணும்போது அந்த ஃபீல் எனக்கு வந்துச்சு சார் ரொம்ப ஹாப்பி சார் உங்கள் கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி அதுக்கு இந்த வாய்ப்பு அளித்த திரு அருண் கே பிரசாத் பிரசாத் சாரை பற்றி சொல்லணும்னா டைரக்டர் சாரை பற்றி சொல்லணும்னா கபாலிக்கு முன்னாலேயே நானும் அவரும் மீட் பண்ணியிருக்கிறோம் ஒரு ப்ராஜெக்டுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும்னு பயணம் பண்ணோம் பட் அந்த ப்ராஜெக்ட்டு அக்கரனில் வந்து ஜாயின் ஆயிடுச்சு சார் ரொம்ப ஹாப்பி சார் உங்கள் கூட ஒர்க் பண்ணது மற்றும் மேடையில் இருக்கிற அனைத்து பெரிய ஜாம்பவான்கள் எல்லாருக்குமே இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தனிப்பட்ட முறையில் பேசினா டைம் அதிக நேரம் எடுக்கும் இன்றைக்கு விழா நாயகன் ஹரி ஹரி சார் வாழ்த்துக்கள் நெக்ஸ்ட்டு அனிருத் சார் மாதிரி வரப்போகிறீங்கன்னு தெரியுது இதில் உங்கள் ட்ரெஸ்ஸிங் சென்ஸே தெரியுது ரொம்ப நல்லா இருக்கு உங்கள் மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது அதான் அந்த சாங் சாரோட அந்த மாஸ் ஆக்ஷன் சாங் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது அண்டு இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் முக்கியமாக கருப்பசாமி சார் அண்டு கோ டேரக்டர் அசோசியேட் ஆல் ஏடிஸ் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அவங்க இல்லைன்னா இந்த படம் இல்லை அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க இதை சின்ன படம் சொல்கிறாங்க அப்படி கிடையாது இதில் எல்லாேருமே ஒரு பெரிய படத்துக்கான ஃபுல் எஃபோர்ட் போட்டிருக்காங்க அதுக்கான ரிசல்ட் நான் ப்ரிவியூ படம் பார்த்தேன் ரொம்ப நல்லா வந்திருக்கு கண்டிப்பாக நீங்களும் அதை அப்புறம் சொல்லுவீங்க தேங்க்யூ ஆல் தேட்டரில் பாருங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் நீங்கள் கொடுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது நன்றி வணக்கம் நன்றி வணக்கம் எல்லோரும் வரவேற்கிறேன் எல்லோரும் பேசிட்டாங்க அதுவும் மெயினாக நம்ம எம்எஸ் பாஸ்கர் சார் பேசிட்டாங்க இதுக்கு மேலே எனக்கு ரொம்ப பேசிக்கில்லை தமிழ் சினிமாஸ் அண்ட் சிவானி ஸ்டுடியோஸ் நல்ல சினிமாக்களை வெளியேற்றதில் ரொம்ப பெருமையாக இருக்கும் அதில் அக்கறை நல்லா ரிலீஸ் பண்ணுறதில் மிக மிக பெருமை ஒரு சின்னதாக ஒரே ஒன்று சொல்லணும் இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா சினிமா எடுக்கிறது ஈஸிங்க ஆனால் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்ல ஏன் கஷ்டம்னா ஈஸியாக எடுத்துகிட்டால் எதுவுமே படம் நல்லா இருக்காது சினிமா கஷ்டப்பட்டு எடுத்தோம்னா ரிலீஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் ஸோ நல்ல கதை அது கஷ்டப்படுகா நல்ல டேரெக்ஷன் நல்ல டீம் எல்லாம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அக்கரன் அந்த மாதிரி படம் அதனால் ரிலீஸ் பண்ணுறோம் இது மாதிரி நிறைய படம் ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறோம் நன்றி நிறைய ஆக்டர் நிறைய பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் வந்து இந்த ஸ்டோரியை பண்ணிட்டாங்க இதில் என்ன வித்தியாசம் காட்ட போகிறீங்க ஆனால் நீங்கள் படம் பண்ணும்போது கண்டிப்பாக தெரியுது சார் ஆல்ரெடி இப்போ மதேசின்னு வெளியே சொல்லிட்டோம் உங்களுக்கு ட்ரெயினர் பார்க்கும்போது ஒரு கண்டென்ட் தெரிஞ்சிருக்கும் நான் மேற்கொண்டதாக சொன்னால் கண்டிப்பாக கதை உங்களுக்கு புரிஞ்சிடும் ஆனால் நீங்கள் படம் கண்டிப்பாக ப்ரீ பண்ணவும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் சார் எம்எஸ் பாஸ்தர் சார் உங்களுக்கு சார் எப்பவுமே உங்களை வந்து பார்த்தா ஒரு சாயலில் வந்து ரஜினி சார் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஆனால் ஒரு ஷார்ட்டில் வந்து உங்களுக்கு வச்சிருப்பாங்க ஃப்ரேம் அதே ஷார்ட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று முகத்தில் ஒரு ஷார்ட் வச்சுருப்பாங்க ரஜினி சார் நடந்து வர மாதிரி அந்த ஷார்ட்டை பார்த்துட்டு எதாவது சொன்னாங்களா யாராவது உங்களை பற்றி அதை பற்றி இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அதாவது சிவாஜி படம் நடிக்கும்போது அண்ணா வந்து சொல்லுவாங்க பாஸ்கெட் பாருங்களேன் என்ன மாதிரியே இருக்காப்புல அப்படின்ட்டு அது நான் சொல்லுவேன் எனக்கு அது ரொம்ப பெருமை நான் அந்த மாதிரி நான் இருக்கிறது இல்லை அப்படிங்கும்போது ரொம்ப அண்ணாவே ரொம்ப ஆசையாக இருப்பாங்க பட் இந்த ஷார்ட்டை பார்த்துட்டு யாரும் இது வரைக்கும் ஒன்றும் சொல்லலை இங்கே ஒரு இதுக்கு வரும்பொழுது தான் நான் அண்ணாவுக்கு ட்ரெஸ் தைக்கிற சாய் தான் எனக்கும் ட்ரெஸ்ஸை தைச்சு அதே மாதிரி தைச்சு கொடுத்துருந்தாரு இதே மாதிரி தாடி வச்சுக்கிட்டு வரும்போது சூப்பர் ஸ்டாரே பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க அண்ணா மாதிரியே நான் எனக்கு அந்த சாயல் இருக்கு அப்படின்ட்டு இந்த படத்தில் நடந்து வர்றது பார்த்துட்டு முன் ஷார்ட் மாதிரி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் யாரும் ஒன்றும் சொல்லலை சரிங்க சார் இப்போ வந்து ஒரு குணச்சத்திர நடிகர் வந்து ஒரு சேஃப் ஜோன்ல தான் இருப்பாங்க எப்பவுமே அந்த கேரக்டர் ரோலில் தான் பண்ணுவாங்க ஏன்னா அதுக்கு மேலே தாண்டி போனால் அவங்களோட ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போகும் ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணாமல் அப்படியே ஸ்டாப் பண்ணாங்க நீங்கள் எப்படி சார் இது முன்னெடுத்து போனீங்க இல்லை அப்படி கிடையாது சார் இப்போது குணச்சித்திர நடிகர் ரைட் ஓகே இப்போ பார்க்குங்களேன் என்ன

அவரை வந்து கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அந்த சேரில் உட்கார வச்சுட்டு அவர் வந்து எழுந்திருக்க முடியாம செய்ய முடியாம அவரை வந்து அதில் பேஸ் பண்ணிடுற மாதிரி சீனு அவர் முத முதுகில் உடம்பு பூரா கம்மை தடவிட்டு அந்த இதில் கையெல்லாம் ஒட்டிக்கிட்டு அந்த கொசுக்கடியில் சொரியாமல் கூட உட்காந்துக்கிட்டு இருந்தாருங்க அந்த அளவுக்கு ஆ அதான் சொல்கிறேண்ணா அந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்கின் அலர்ஜி வந்து அதெல்லாம் ரொம்ப அவசியப்படுறார் அந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்ணியிருக்கிறாங்க இப்போ நான் மட்டும்தான் என்னமோ பெருசாக நான் இது பண்ணிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது எல்லாருமே இதில் மெயின் கேரக்டர் தான் சின்ன கேரக்டர் நடித்தவங்களும் மெயின் கேரக்டர் தான் பெரிய கேரக்டர் நடித்தவங்களும் மெயின் கேரக்டர் தான் அவங்களோடு சேர்ந்து நானும் ஒரு மெயின் கேரக்டர் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிறது தான் உண்மை எம்எஸ் பாஸ்கர் சார் வந்து இதுக்கு ஸ்டண்ட்டு இதில் வந்து நடிச்சதே கிடையாது மேக்சிமம் இதில் ஃபுல் ஃப்ளெட்ஜாக பண்ணிக்கனு சொல்கிறாங்க எப்படி சார் பாஸ்கர் இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது ஸ்டெண்ட்டிலெலாம் நான் வந்து பண்ணதெல்லாம் நான் இப்போ இரும்புக்கோட்டை முருட்டு சிங்கத்தில் குதிரை பேய் வேகத்தில் ஓட்டிக்கிட்டு என்ன மேலே வந்து ஒன்றுமே சேடல்ஸே இல்லாமல் அந்த மாதிரியெல்லாம் எல்லாம் இருக்கிறோம் இல்லையா அதெல்லாம் இப்போ இப்போ ப அண்ணனுக்கு ஜெயின்னு ஒரு படம் நடித்தேன் அங்கே கங்கை அமரன் சார் டைரெக்ஷனில் அதில் ஸ்டெண்ட்டு காட்சிகளில் நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸோட ஒருத்தனாக நானும் நடித்தேன் ரெண்டாவது பேசிக்காகவே வந்து என்ன சின்ன வயசில் கொஞ்சம் மார்ஷல் ஆர்ட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணவேன் அதனால் எனக்கு இது ஒன்றும் பெரிய கஷ்டமாக இல்லை அது பண்ணுறதுக்கு மாதிரி இருந்தது ஈஸியாக இருந்தது மாஸ்டருடைய ஒத்துழைப்பு மாஸ்டர் கரெக்டாக ஷார்ட்ஸ் அதுக்கு ஈஸியாக எனக்கு வச்சு கொடுத்து பண்ண வச்சார் எல்லா சீனுமே எனக்கு கொஞ்சம் டஃபாக தான் இருந்தது பிகாஸ் சார் வந்து பயங்கரமான ஒரு ஆக்டர் அது எல்லாருக்குமே தெரியும் ஸோ நான் எல்லா சீன்லையுமே ரொம்ப கான்சியஸாக தான் இருந்தேன் சார் திடீர்னு சார் நம்ம பேப்பரில் ஒன்று இருக்கும் பட் கூட நடிக்கும் போது சார் சடனாக ஒன்று ரியாக்ட் பண்ணுவாங்க அதுக்கு நம்ம ஆப்போசிட்டில் சடனாக ரியாக்ட் பண்ணணும் ஸோ அது எல்லாமே எனக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருந்தது நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்க்ரீனிங் பண்ணீங்க அதில் வந்து விஜயகாந்த் சாரோட கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் விஜயகாந்த் சார் வந்து படம் பார்த்துட்டு இருந்தாருனா எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க என்னை கூப்பிட்டு நிச்சயமா முதுகில் தட்டி கொடுத்து அதற்காக ஒரு ஸ்பெஷல் மீல்ஸ் எனக்கு கொடுத்துருப்பாரு எங்க என்ன என்ன என்னெல்லாம் அவருடைய படம் நிறைஞ்ச மனசு எல்லாம் பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பிட சொல்லி சோறு போட்டு எனக்கு நான் சாப்பிட்றத பார்த்து ரசித்தவர் அவரை அதே மாதிரி எங்கள் சிவாஜி அப்பா எங்கள் பிரபுன்னா அவங்களுடைய குடும்பம் எனக்கு மெயினாக இவங்க ரெண்டு பேர் நான் மகன்கிட்ட தான் சொன்னேன் நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த இது நம்ம இது பேர் பேர் டைட்டில் ரிலீஸ் பண்ணும்போது நான் சொன்னேன் எங்கள் அப்பா வீட்டில் வச்சு தான் ரிலீஸ் பண்ணணுன்ட்டு அங்கே போனோம் பிரபுன்னாட்டை கேட்கும்போது பிரபு நான் உடனே நம்ம பாஸ்கருக்கு எல்லாமே என்ன நம்ம தம்பி வர சொல்லுங்கன்ட்டு அவங்க பண்ணி கொடுத்துருங்க இங்கே போய் பொழுது அண்ணி வந்து நானே வந்து பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க அதெல்லாம் கண்ணெல்லாம் கலங்கி போச்சு அண்ணன் இல்லை ஆனால் இல்லைன்னு நாங்கள் யாருமே நினைக்கல நாம யாருமே நினைக்கல நம்ம இதயத்தில் அவர் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நிச்சயமாக அவருடைய ஆசீர்வாதம் அவங்களுடைய ஆசீர்வாதம் அப்பாவனுடைய ஆசீர்வாதம் மன்னனுடைய ஆசீர்வாதம் எல்லாருடைய ஆசிர்வாதத்துலேயும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள்